உயர்மட்ட மேம்பாலங்கள். இன்னைக்கு நீங்க சென்னையில பாத்தீங்கன்னா தெரியும், ஆலந்தூரை தாண்டி போய் பாருங்க, அந்த பாலம் மட்டும் இல்லைன்னா டிராபிக்ல நம்மளாம் சின்ன பின்னமா போயிடும். கோயம்பேடு பக்கம் போய் பாருங்க. இதெல்லாம் சொல்லுவாங்க, இதெல்லாம் அவங்க அப்பா வீட்டு காசுல பண்ணதா, மக்களுடைய வரி பணத்துல தானே. அவங்க அப்பா வீட்டு காசுல இல்ல, உன் பணம் என் பணம் தான். ஆனா நம்ம பணத்தை வச்சு மத்த தலைவன் இப்படி செய்யலையாப்பா, மத்தவங்க இப்படி பண்ணலையாப்பா. மெட்ரோ வந்தது இல்லையா, யாருடைய முயற்சியால வந்தது? கருணாநிதியுடைய முயற்சிங்க. சொல்ல போனா எனக்கு தொண்டையா கட்டிரும், நாள் முழுக்க உட்காந்து சொல்லிக்கிட்டே போகலாம். நான் எழுதி வச்சுதான் வாசிக்கணும், எனக்கே மறந்துடும். அவர் செய்த திட்டங்கள் ஒன்றா இரண்டா சொல்லிக்கிட்டே போகலாம். அமைப்பு சாரா தொழிலாளர்கள் நல வாரியம் அமைக்கிறார். எதற்கு? இந்த கட்டட தொழில் பார்க்குறவங்க, முடி திருத்துறவங்க, ஓவிய கலைஞர்கள், நாட்டுப்புற கலைஞர்கள், இன்னும் சில கலைஞர்கள், கைவினை கலைஞர்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அத்தனை பேருக்கும் ஒரு நலவாரியம் அமைத்து அதன் மூலம் அவங்களுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்த வேண்டும் என்பதற்காக திருநங்கைகளுக்கு திருநங்கையர் என்று பெயர் சூட்டியவர் ஐயா கருணாநிதி அவர்கள் தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கைம்பொன் விதவை, அதாவது அவங்க தான் பொட்டு வைக்கிறதுல, அவங்களை அழைக்கிற சொல்லிலும் கூடவா பொட்டு இல்லாம இருக்கும் அப்படின்னு சொல்லி கைம்பொண்ணுன்னு வச்சாரு. அதுல ரெண்டு பொட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி, ஐயோ அந்த மனுஷனுடைய செயல்திறன், அறிவு, ஆக்கம், இதெல்லாம் உண்மையிலே சொல்லுவேன் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு கூட கிடையாது. ஸ்டாலின் அவர்களுக்கு மட்டும் இல்ல, இந்திய வரலாற்றில் கலைஞரை போன்ற ஒரு தலைவனை யாரும் பாத்திர முடியாது. அது அவருடைய மக்களே நீங்க வேணாலும் எடுத்து வச்சுக்கோங்க, எடுத்துக்கிட்டா முடியவே.